போர் தளத்துல பாத்தீங்கன்னா முன்னாடி சிப்பாய்ஸ் தான் இருப்பாங்க, பாத்திருக்கீங்களா?
ம். ஆமாங்க.
அதுல எவ்வளவு பேர் இருப்பாங்க பாத்திருக்கீங்களா? சிப்பாய்ஸ் மட்டும் ஊர்பட்ட பேர் இருப்பாங்க.
ஆமா. நெறைய இருப்பாங்க.
அதுக்கப்புறம் தான் தளபதி, மந்திரி, அதுக்கப்புறம் சேனாதிபதி, இந்த மாதிரிலாம் அவங்க எல்லாம் ஒரு பொறுப்பு கொண்டு வருவாங்க.
அதுக்கப்புறம் ராஜா. ஆமா.
அதுக்கப்புறம் தலைமை லாஸ்ட்ல வருவார்.
கண்டிப்பா.
பாத்திருக்கீங்களா?
ஆமா.
இது ஒரு செட்டப்பா இருக்கும். இப்போ இந்த செட்டப்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜேனர்ல இருக்குது பாருங்க, ஃபர்ஸ்ட் ஜேனர்ல வராங்க இல்லையா? இப்போ இவங்க எல்லாரும் சிப்பாய்ஸ். இப்போ இவங்க எல்லாரும் கிட்டத்தட்ட இவங்க எல்லாமே வந்து 1%னா இவங்க வந்து 10% இருப்பாங்க. புரியுதா? இப்ப அந்த 10% மாதிரி தான் இங்க இப்ப நான் சொன்ன பாருங்க, இதுல வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் மட்டும் இதை நோக்கி இந்த பயணத்துல போவாங்க.
புரியுது.
மீதி இருக்கிற 95 90% பீப்புள் வந்து உலகியல் வாழ்க்கை, வீடுங்க, குழந்தைங்க, குட்டி இப்படின்னு 90 பீப்புள் போவாங்க. இவங்க எல்லாருமே எப்படின்னா இருப்பாங்க, இருக்கிற வரைக்கும் எல்லாத்துக்கும் தேவையான நன்மை சேர்ந்து இந்த செயலை செய்வோம், நல்லா சந்தோஷமா வாழ்றேன், எப்படியும் கஷ்டப்பட்டு வாழ்றேன் வாழ்வாங்க. ஆனா இறந்தாங்கன்னா இவங்க மரணம் வந்து தூக்கத்துக்கு மாதிரி ஆயிடும், தூக்கத்துல இருக்கிற மாதிரி ஆயிடும்.
தூக்கத்துல இருக்க மாரி
அது இருக்குதா இல்லைன்னு தெரியாது. ஆனா அது இருக்குதா இல்லையானா அது உடம்புல இருந்த அந்த விழிப்புன்ற ஒரு தன்மை இல்லாம ஆயிடும். ஆனா இந்த உடல் இருக்கும், அந்த பயணத்துல எல்லாமே. ஆனா திருப்பி இன்னொரு தேகத்துல போகும்போது நினைவுலாம் இருக்காது. இது ஏன்னா திருப்பி திருப்பி ரொட்டேஷன் ஆகும்.
அது புதுசா இருக்கும்.
ஏன்னா இது வந்து வெறும் ஆற்றல் தான். நீங்க ஜடமா இருந்தாலும் அதுக்கு பேர் ஆற்றல், நம்ம பேசுற சத்தத்துக்கு பேர் ஆற்றல், நீங்க அதனால உனக்குள்ள ஒரு நினைவுக்கு பேர் ஆற்றல். இந்த ஆற்றல் இதுக்குதான் செய்யும், அது போகாது. ஆனா அந்த நினைவை வச்சுட்டு மட்டும் இருக்காது, அந்த நினைவை மட்டும் வச்சுன்னு இருக்காது.
அந்த நினைவ கொண்டு இருக்காது.
ஏன்னா இது வந்தது வந்த என்னத்துக்கு வந்தோமோ அந்த பர்பஸை மட்டும் பார்த்துட்டு அது பாட்டு போகுது. அதனால மீண்டும் வரும்போது நினைவு இருக்காது. சொல்றது புரியுதுங்களா? ஆனா மத்தபடி இப்ப நான் இந்த செட்டப் சொன்ன பாத்தீங்களா, அதுக்கு அந்த நினைவு இருக்கும்.
புரியுது.
இப்ப அவங்க மீண்டும் மீண்டும் இதுக்குள்ள வரும்போது நினைவு ஏதோ ஒரு நினைவு தோணும். இவங்க சரியான பர்சனா இருப்பாங்க, இல்ல எதனா ஒரு செயலுக்குள்ள போவாங்க, எதனா ஒரு சிந்தனைக்குள்ள போவாங்க, நான் ஆன்மீகத்துல போவாங்க சொல்றாங்க இல்லையா, முன்னாடி இருந்து வந்தாங்க, முன்னாடி தொடர்பு.
ம்.
மத்த பேர் யாரை கேட்டுப்பாங்க, என்னங்க நீங்க வேற வந்தமா வாழ்ந்தமா அந்த மாதிரி பேசுவாங்க. சரி, இப்ப இவங்க எல்லாம் வந்து சிப்பாய்ஸ் மாதிரி. இப்ப இவங்க எல்லாமே ஏற்கனவே ஒரு சேனாதிபதி கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு போஸ்டிங்ல இந்த மாதிரி இவங்க எல்லாம், நான் சும்மா ஒரு விளக்கத்துக்கோசம் சொல்றேன் நான் இதை, அந்த மாதிரி தன்மை.
அந்த இது போஸ்ட்ல இருந்து வர மாரி. ரைட். புரியுது, புரியுதுங்க.
இப்ப இவங்க எல்லாரும் மீண்டும் வரும்போது இன்னும் கொஞ்சம் லீட்ல வருவாங்க, லீட்ல வருவாங்க. இவங்க எல்லாம் மீண்டும் மீண்டும் அது மறையும், மீண்டும் தோன்றும்.
ம்.
இது எந்த ஒரு இதுவுமே தோணாது, மீண்டும் தோன்றும்.
எந்த ஒரு இதுலுமே போறது.
சிப்பாய் திருப்பி தேவை இல்லையா? இந்த பயணம் நடக்குது.
ஆமா.
இப்ப இந்த பயணத்துக்கு சிப்பாய் அவசியம். அப்ப சிப்பாய் அவசியம்னா சிப்பாய், இப்ப சிப்பாயும் உயிர் தான், அதுவும் உடல் தான். இங்க இருக்கிற நீங்க சேனாதிபதி, தலைவர் எல்லாருமே ஆமா எல்லாமே உயர்வு தான்.
என்னோட விழிப்புணர்வு எதுக்குள்ள இது வரைக்கும் இருக்கும்.
ஆனா இந்த எல்லா உயர்வா இருந்தாலும் இவங்களுக்கு யாருக்கும் அது தெரியாது. நான் தலைவர் இருப்போம், எனக்கு கீழே மந்திரி இருப்பாரு, அது கீழே சேனாதிபதி இருப்பாரு, அது கீழே கூடத்தான் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் வந்து இவங்க அவங்களோட அறிவை கொண்டு நான் ஹை லெவலு, நான் அதுக்கு மேலே அந்த மாதிரி இருப்பேன்.
ஹை லெவல் இருக்கும்.
இவங்க எல்லாத்துக்கும் லோ லெவலு, இவங்களை வச்சு முதல்ல நம்ம சண்டை புரியணும். ஃபர்ஸ்ட் இவங்க தான் இறப்பாங்க, பாத்துருக்கீங்களா? சிப்பாய்ஸ் தான் முதல்ல போவாங்க.
ஆமா.
நீங்க எல்லாம் அப்புறம் தான், அப்புறம் இவங்க எல்லாம் போன அப்புறம் இவங்க போய் சண்டை போட்டு எல்லாம் போடுவாங்க. சார் அவங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது. சிப்பாய்ஸுக்கு எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. இவங்க தான், இவங்களுக்கு எதாவது இறந்துட்டாலும் அப்புறமா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க எல்லாரும். தலைவர் இறந்துட்டாரு, இல்லை இவரு இறந்துட்டாச்சு, இவரு மந்திரி இறந்துட்டாரு, தளபதி இறந்துட்டாரு அப்படின்னு தலை அப்படின்னு பேசுவாங்க.
ஆமா.
இவங்க இறந்துட்டா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. இவங்க 100 பேர் இறந்தாலும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. இவங்க ஒருத்தர் இறந்துட்டா 1008 பேசுவாங்க.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? இதே மாதிரிதான் இந்த இடத்துல நம்ம செட்டப்ல நம்ம வாழும் போது கூட ஓரளவுக்கு பக்குவமானவங்க இறந்துட்டாங்கன்னா எல்லாரோட ஃபீலிங் ஓவரா இருக்கும். ஒரு குடும்பத்தை நார்மல் பீப்புள் வந்து அவங்க குடும்பத்தை சார்ந்த சொந்த பந்தம்.